பணிவே துணை, வாழ்க நிறைவுடன், இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஆத்ம நண்பர்களே, ராஜரிஷி ஞான மையம் சார்பாக நடைபெறக்கூடிய பிறரோடு பழகும் கலை இந்த வகுப்பினுடைய முதல் நாள் புரிதல், முதல் நாள் பாடத்திட்டம், முதல் நாள் சிலபஸ், முதல் நாள் பயிற்சியினுடைய அம்சங்கள் என்னன்னா, இன்றைக்கு மிக முக்கியமான 5 விஷயங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். பிறரோடு பழக வேண்டும் என்று சொன்னால், சிறந்த முறையில் அந்த பழக்கம் இருக்கணும்னு சொன்னா, நம்பர் 1, மனிதனுடைய அடிப்படையான இயல்புகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பர் 2, ஒரு உறவு அமைவதற்கும் நிலைப்பதற்கும் நீடிப்பதற்கும், அல்லது அந்த உறவு வேண்டாம் அப்படின்னு நினைச்சாலோ அல்லது அந்த உறவு போதும் அப்படின்னு நினைச்சாலோ அந்த உறவினுடைய அடிப்படை அம்சங்களை அறிந்திருக்க வேண்டும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னா, நம்மை பற்றி பிறர் மனதில் நல்ல அபிப்பிராயம் உண்டாகணும். அப்படி நல்ல அபிப்பிராயம் உண்டானாதான் நாம் பேசுவதை காது கொடுத்து கேட்பாங்க, நம்முடைய உணர்வுகளை மதிப்பாங்க, நாம் விரும்பும் மாதிரி அவர்கள் நடப்பாங்க, நமக்கு என்ன தேவையோ அவர்கள் செய்வார்கள். ஆக மூன்றாவது விஷயம் என்னன்னா, பிறர் மனதில் நம்மை பற்றிய நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துறது. நான்காவது விஷயம், பிறர் நாம் சொல்வதை கேட்கணும் அப்படின்னு சொன்னா அவர்களோட நாம் ஒத்து போயிருக்கணும். நாம அவரிடம் எப்படி ஒத்து போவது அப்படின்றது நான்காவது விஷயம். ஐந்தாவது விஷயம், பிறர் நம்மோடு ஒத்து போறது, நாம அவர்களோட ஒத்து போறது நான்காவது விஷயம். பிறர் நம்மோட ஒத்து போவாங்க, நாம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஏத்துக்கிற அளவுக்கு அந்த ஒத்து போகக்கூடிய தன்மை வரும். இது ஐந்தாவது விஷயம். இந்த 5 விஷயங்களை தான் நாம் இன்றைய வகுப்பில், முதல் நாள் வகுப்பில் நாம ரொம்ப ஆழமாக புரிந்து கொள்ள இருக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில மகிழ்ச்சியான வெற்றிகரமாக வாழ்பவர்கள், வெற்றின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சில பேருக்கு பணத்துல, பதவியில, புகழ்ல, அரசியல் செல்வாக்குல, தொழில்ல, வேலையில, வேற விதமான விஷயங்கள்ல, அதிகாரத்துல, இப்படி வெற்றி பலவிதமாக இருக்கலாம். அந்த வெற்றி மகிழ்ச்சியான வெற்றியாக இருக்க வேண்டுமானால், அப்படி மகிழ்ச்சியான வெற்றியாளராக ஒருத்தர் இருக்கிறார்னு சொன்னா அவர் பிறர் பழகுவதில் ஏதோ ஒரு வழியில சிறந்து விளங்குகிறார் அப்படின்றது நமக்கு புரியும். யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது புரியும். இப்போ வெற்றி அடைஞ்சிட்டாங்க, பிறரோடு அதை பழகிறதுக்கு பகிர்ந்துக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொன்னா அதை நினைச்சு வருத்தப்படுவாங்க. ஐயோ, நான் அதை சொல்லி சந்தோஷப்படுறதுக்கு கொண்டாடுறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுவாங்க. எனவே 10 வயதுக்கு மேற்பட்ட அறிவுபூர்வமா வாழக்கூடிய அனைவரும், அவங்க வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, முதலாளிகளா இருந்தாலும் சரி, குடும்ப ஒற்றுமைக்காக பஞ்சாயத்து செய்யறவரா இருந்தாலும் சரி, குடும்ப தலைவரா இருந்தாலும் சரி, வழக்கறிஞர்களா இருந்தாலும் சரி, மருத்துவரா இருந்தாலும் சரி, மனித உறவுகளோடு சுமூகமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற, கொண்டாட்டமாக வாழ வேண்டும் என்ற அந்த ஈடுபாடு இருப்பவர்கள். யாரிடமும் நட்பா இல்லாதனாலும் பரவாயில்ல, யாரிடம் நட்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, பகையாக இருக்க வேண்டாம்னு சில பேர் நினைப்பாங்க. சிலர் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியா வாழணும்னு நினைக்கிறவங்க. தன்னுடைய சிந்தனையை, பேச்சை, செயலை, நடவடிக்கை, அணுகுமுறையை சிறப்பாக கையாள நினைப்பவர்களுக்கு இந்த வகுப்பு உத்தரவாதமாக குடும்பத்தில் ஒற்றுமை கிடைப்பதற்கு உதவி செய்யும். கணவர் மனைவி அந்யோன்யமாக வாழ்வதற்கு உதவி செய்யும். பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சை கேட்பதற்கு உதவி செய்யும். சொந்தம் பந்தம் நட்புறவுகளில் சுமூகமான உறவு அமைவதற்கு உதவி செய்யும். காதலன் காதலிகளாக இருந்தால் அந்த அதற்குள்ளாக அந்யோன்யம் அன்பு அதிகரிக்க உதவி செய்யும். கணவன் மனைவி கல்யாணம் பண்ண பிறகு பல பேர் வாழ்க்கையில காதல் இருக்கிறது இல்லை. பட் இதை தெரிஞ்சுக்கும் பொழுது, இருவரும் தெரிஞ்சுக்கும் பொழுது ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு காதல் வருவதற்கு வளர்வதற்கு உதவியாக அமையும். பெரியவர்களுக்கு மரியாதை கிடைக்கும். வயதுல பெரியவங்க உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்கன்னா இந்த கலையை கற்ற பிறகு நீங்கள் அதன்படி நடந்தால் மரியாதை கிடைக்கும். மன உளைச்சல் இல்லாம வாழலாம், எப்பொழுதும் மகிழ்ச்சியா வாழலாம், நல்லவர் கெட்டவர்களை அடையாளம் கண்டு கொள்ளலாம், மத்தவங்க கிட்ட ஏமாறாமல் இருக்கலாம், சுயநலவாதிகளிடமிருந்து தப்பிச்சுக்கலாம். வாழ்க்கையை முழுமையாக புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு அற்புதமான கலைதான் பிறரோடு பழகும் கலை. இந்த கலையில் வல்லவரானால் நாம் நினைப்பது போல பிறரை செய்ய வைக்கலாம். நாம் சொல்வது பிறரை ரொம்ப அருமையாக, எளிமையாக, நாசுக்காக செய்ய வச்சிடலாம். ஆக இதுல நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், எதை புரிஞ்சுக்கிட்டா இதுல வந்து நம்ம வல்லவராக ஆக முடியும்? இப்போ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அறிதல், அதன் பிறகு புரிதல், அதன் பிறகு அதை வாழ்க்கையில பயன்படுத்தி உணர்தல், உணர்ந்த பிறகு தெளிதல், அதன் பிறகு அதை நம்மளுடைய பழக்கமாக மாற்றிக் கொள்ளுதல். தொடர்ந்த பழக்கம் அதுவே வழக்கமாக மாறிடும். நீங்க நடந்து கொள்ளக்கூடிய விதத்தை பார்த்து உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளும் அதை வழக்கமாக பின்பற்றி வருவார்கள். ஒருமையில் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்புடைத்துன்னு சொல்ற மாதிரி 7 பிறப்புக்கும் அந்த நீங்க இப்ப கற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான இந்த மனோவியல் நுட்பம் கல்வி உதவி செய்யும். ஆத்ம நண்பர்களே, அப்ப இந்த பிறரோடும் பழகும் கலையில முதல்ல நம்ம சொன்னது என்னன்னா, திரும்ப திரும்ப இதை சொல்லிட்டே இருப்பேன், ஞாபகம் வச்சுக்கணும், எழுதி வச்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். மனித இயல்பை புரிந்து கொள்ள வேண்டும். மனித உறவுகளில் இருக்கக்கூடிய அடிப்படையான அந்த குணாதிசயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இது எப்போ ஞாபகம் வச்சுக்கணும். பிறர் மனதில் நம்மளை பற்றிய நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்க வேண்டும். நான்காவது, பிறரோடு ஒத்து போக வேண்டும். ஐந்தாவது, நம்மோடு பிறரை ஒத்துப்போக செய்ய வேண்டும். இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய ஈகோவை கையாள வேண்டும். நம்முடைய ஈகோவை கையாள தெரிந்தால்தான் பிறருடைய ஈகோவை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். பிறருடைய ஈகோவை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டால்தான் நம்முடைய கருத்து, அந்த கருத்தோடு பிறரை உடன்பட வைக்க முடியும். நம் கருத்தோடு பிறரை உடன்பட வைக்க வேண்டுமானால் பிறர் பேசுவதை நாம் கவனமாக காது கொடுத்து கேட்க வேண்டும். பிறர் பேசுவதை நாம் கவனமாக காது கொடுத்து கேட்டால்தான் நாம் பேசுவதை பிறர் கவனமாக காது கொடுத்து கேட்பாங்க. நம்முடைய விருப்பப்படி பிறர் முடிவெடுப்பாங்க. நம்முடைய விருப்பப்படி பிறர் முடிவெடுக்க வைத்தால்தான் நாம் சொல்வதை பிறர் செய்வாங்க. நாம் நினைப்பதையோ அல்லது நாம் சொல்வதையோ பிறர் செய்ய வேண்டும்னா அவர்களுடைய அடுத்து நமக்கு எதிரில் இருக்கிறவங்க, நம்ம அருகாமையில் இருக்கிறவங்களுடைய மனநிலையை, உணர்ச்சி நிலையை கையாள தெரிஞ்சிருக்கணும். கையாளணும். கையாள முடியுமா அப்படின்னா முடியும். புரிந்து கொள்ளுங்கள். அப்ப பிறருடைய மனநிலையை, உணர்ச்சிகளை நம்மால கையாள முடிந்தால்தான் பிறரை மாற்ற முடியும், பிறரை திருத்தவும் முடியும். இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சாலும் கடவுளாலேயே மாற்ற முடியாத சில பீஸு, சில கேஸு இருக்கு. அதை தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிறது தான் இந்த கிளாஸோடைய மாசு. எவ்வளவுதான் தெள்ள தெளிவா தெரிஞ்சாலும் சிலரெல்லாம் கடவுளாலே மாற்ற முடியாது. அப்ப நம்ம ஏமாத்துறோம். அந்த மூன்று வகை மனிதர்கள் இருக்கிறாங்க. அவர்களை யாராலையும் மாற்ற முடியாது, யாராலையும் திருத்த முடியாது, அவர்களே நினைச்சாலும் திருந்த முடியாது. அப்படி சில கேஸ் இருக்கு. ஒண்ணு, எதிர்மறையான மனிதர்கள், தர்மத்துக்கு புறம்பாக நடப்பவர்கள். ரெண்டாவது, நியாயம் இல்லாம நடந்து கொள்றவர்கள். மூன்றாவது, நார்சிசிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷப்பாம்பு போன்ற நச்சு மனிதர்கள், ஆளுமை, அந்த நார்சிசிஸ்ட் ஆளுமை இருக்கக்கூடிய தன்மை. இந்த மூன்று வகை மனிதர்களை யாராலையும் மாற்ற முடியாது. நம்மால் மட்டுமல்ல, தெய்வத்தாலையுமே திருத்த முடியாது என்பதை கற்றுக்கொள்ளக்கூடியதுதான் இந்த பயிற்சி ஒர்க் ஷாப். ஆத்ம நண்பர்களே, இது மாதிரி இதை திருத்த முடியாது அப்படின்றத பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் நம்ம பின்னால நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த பிறரோடு வாழும் கலை இந்த வகுப்புல முதல் நாள் வகுப்புல நம்ம 5 விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம்னு சொன்னோம். அதுதான் பாடத்திட்டம். இரண்டாவது நாள் வகுப்புல நம்முடைய ஈகோவை கையாள்வது எப்படி, பிறருடைய ஈகோவை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது எப்படி, மூன்றாவது நம்முடைய கருத்தோடு பிறரை உடன்பட செய்வது எப்படி, நான்காவது பிறரிடம் நம்முடைய பேச்சுவார்த்தை, உரையாடல், கருத்துக்களை சிறப்பாக பரிமாறிக்கொள்வது எப்படி. ஒரு ஒவ்வொரு பேச்சுமே சுவாரஸ்யமா அமையும். அந்த அளவுக்கு நம்மளால மாற்ற முடியும். நாம் பேசுவதை பிறரை காது கொடுத்து கேட்க வைப்பது எப்படி, இதெல்லாம் நாம் சொல்வதை பிறர் செய்ய வைப்பது எப்படி. அடுத்தது மூன்றாவது நாள் வகுப்புல நம் விருப்பப்படி பிறரை முடிவெடுக்க வைக்க முடியும், நாம் கூறுவதை பிறரை ஏற்றுக்கொள்ள வைக்க முடியும், பிறருடைய மனநிலையை உணர்ச்சியை நாம கையாள முடியும், டியூன் பண்ண முடியும். நம்மளால நம்முடன் பழகக்கூடிய ஒருவருடைய மனநிலையை உணர்ச்சிகளை கையாள்வது எப்படி அப்படின்றத கத்துருவேன். திறமையாக நம்முடைய பாராட்டை பிறர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில, அங்கீகரிக்கக்கூடிய வகையில நாம செயல்படுவது எப்படி, மிக சிறப்பாக நன்றி உணர்வோடு வாழ்வது எப்படி, கடைசியாக பிறரை காயப்படுத்தாமல் விமர்சனம் செய்வது எப்படி அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எது எப்படி இருந்தாலும் திரும்ப அந்த கிளைமாக்ஸ் என்னன்னா, மூன்று வகை மனிதர்களை யாராலுமே மாற்ற முடியாது. அதை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு, ஞாபகத்துல வச்சுக்க வேண்டியிருக்கு. ஒன்று எதிர்மறையான மனிதர்கள், ரெண்டாவது நியாயம் இல்லாமல் நடந்து கொள்பவர்கள், மூன்றாவது நாசிசிஸ்ட் ஆளுமை கொண்ட நபர்களை மாற்ற முடியாது. ஆக இந்த முதல் நாள் வகுப்பில் நம்ம வாழ்க்கையில நல்லா ரீவைண்ட் பண்ணி யோசிச்சு பாருங்க. மொத்த வாழ்க்கையிலுமே இருந்து நாம் பெற விரும்புவது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்னு வெற்றி, இன்னொன்னு மகிழ்ச்சி. திரும்பவும் ஞாபகம் வச்சுங்க, இந்த வெற்றி என்பது ஒருத்தருக்கு, இப்ப எனக்கு ஒரு வகையான கண்ணோட்டம் இருக்கும் வெற்றியை குறித்து, உங்களுக்கு ஒரு வகையான கண்ணோட்டம் இருக்கும். உங்க குடும்பத்திலேயே உங்க கூட பிறந்தவங்க 3-4 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய அண்ணனுக்கோ அக்காவுக்கோ வெற்றியை குறித்த ஒரு வகையான கண்ணோட்டம் இருக்கும், இன்னொருத்தருக்கு வேற விதமான கண்ணோட்டம் இருக்கும். அப்போ வெற்றி என்பது பலரால பணம், புகழ், செல்வாக்கு, அதிகாரம், தொழில், வேலை அப்படின்றது சம்பந்தப்பட்டிருக்கு. ஆனால் நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியோடு கூடிய வெற்றியாளராக வாழ வேண்டுமானால் அதுதான் பிறரோடு பழகுவது அப்படின்ற கலை. அந்த கலையை, இது வந்து ஒரு அற்புதமான கலை. இந்த கலையை கற்றுக்கொண்டால் யார் ஒருவர் தான் ஈடுபட்டிருக்கக்கூடிய எந்த விதமான தொழிலா இருந்தாலும், வேலையா இருந்தாலும், வியாபாரமா இருந்தாலும், குடும்பத்திலேயா இருந்தாலும் வெற்றி பெறுவதற்கும் அந்த வெற்றி மகிழ்ச்சியோடு கொண்டாட்டத்தோடு அனுபவிப்பதற்கும் இந்த பிறரோடு பழகுவது எப்படி என்பதை ஒருவர் கற்றுக்கொண்டால்தான் 95% சிறப்பான, செம்மையான, செழுமையான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான, கொண்டாட்டமான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்பு சாத்தியம் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுங்க. இது பல்வேறு ஆய்வுகளுடைய முடிவு. இது இதற்கான தீர்வு என்ன? பிறரோடு பழகிறது அப்படின்றது வெறுமனே ஒருத்தர் அனுசரிச்சு போவது மட்டும் அல்ல அப்படின்றத புரிஞ்சுங்க. இதை சிறப்பாக செயல்படுத்த வேண்டுமானால் முதல்ல மனிதனுடைய இயல்பை புரிந்து கொள்ள வேண்டும்.